வணக்கம் ஜோதி நண்பர்களே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10ஆம் இடத்தில் சனி இருந்தால் ஏற்படும் நன்மைகள், தீமைகள், பார்வைப்படும் இடங்களின் பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே லக்னத்திலிருந்து 9ஆம் வீடு வரை சனி இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படின்றத தனித்தனி வீடியோவை போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பார்த்துருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? 10ல் சனி இருப்பவர்கள் எப்படி ஏனும் பிழைத்து கொள்வார்கள். உழைப்பின் மேன்மையை புரிந்தவர்களாக கண்டிப்பாக இருப்பார்கள். நாம் உழைச்சாதான் மேலே வர முடியும் அப்படின்றத ஆணித்தரமாக நம்புவர்களாக இருப்பார்கள். அதிர்ஷ்டத்தை வந்து கண்டிப்பாக இவங்க எதிர்பார்க்கவே மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். நிச்சயமாக வாய்ப்புகள் திரும்பவும் திரும்பவும் சனி பகவான் கொடுப்பார். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் 10ல் இருக்கும்போது கொடுக்குற அதிர்ஷ்டமே. திரும்ப திரும்ப வாய்ப்புகள் வந்து கிடைச்சிட்டே இருக்கும். ஒரு இடத்துல வந்து தோல்வியை சந்தித்தாலும் மறு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வெற்றி வாய்ப்புகளை கொடுப்பவர்களாக சனி பகவான் வந்து கண்டிப்பாக இருப்பார் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். இவங்களே வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகளை வந்து உருவாக்குபவர்களாக கண்டிப்பாக இருப்பார்கள். ஒரு தொழிலில் தோல்வி அடைந்தாலும் இன்னொரு தொழிலில் வந்து ஈடுபட்டு வெற்றி பெற்று வருவாங்க. சரிங்களா? கர்மக்காரனான சனி 10ல் வந்து, அதாவது கர்மஸ்தானத்தில் இருக்கும்போது தன்னுடைய கர்மாவை இந்த பிறவியில் வந்து நல்லபடியாக கழிப்பார் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். தன்னுடைய கடமைகளை சரிவர செய்பவர்களாக கண்டிப்பாக வந்து சனி பகவான் வந்து கண்டிப்பாக தருவார். நல்ல வேலையாட்கள் கிடைப்பார்கள். நல்ல முதலாளியாகவும் வந்து இவங்க இருப்பாங்க. சரிங்களா? பல பேருக்கு சம்பளம் கொடுக்கும் மிகப்பெரிய முதலாளியாக கண்டிப்பாக இவங்க மேலே வருவாங்க. சேவை தொழில்கள், கனரக தொழில்கள், மக்களை நேரடியாக சந்திக்கும் அரசு வேலைகள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து கண்டிப்பாக கொடுப்பார். நீங்கள் ஒரு எம்எல்ஏ இருந்தாலும் சரி, இல்லைனா கவுன்சிலராக இருந்தாலும் சரி, மக்களை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சந்திப்பவர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. மக்களுடைய குறைகளை நேரடியாக சந்தித்து அதை தீர்ப்பவர்களாக கண்டிப்பாக இருப்பார். அதனாலேயே மக்கள் செல்வாக்கு அதிகம் உள்ளவர்களாக வந்து கண்டிப்பாக இவங்க இருப்பாங்க. வேலையாட்களை ஒருங்கிணைத்து தொழிலில் வெற்றி பெறுபவர்களாக கண்டிப்பாக இருப்பார்கள். தொழிலில் நேர்மையாக இருப்பார்கள். இதுதான் வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம். நேர்மையாக இருக்கணும், தவறான வழிகளில் வந்து போகக்கூடாது அப்படின்ற எண்ணம் வந்து இயற்கையாகவே வந்து இவங்களுக்கு இருக்கும். 10ல் சனி இருந்து தொழில் வைக்கலனா கூட வேலைகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கடமையை சரிவர செய்பவராக இருப்பார்கள். இந்த ஒரு தவறான செயல்கள்லையும் வந்து இவங்க ஈடுபடவே மாட்டாங்க. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். பல வேலைகளை இழுத்து போட்டு செய்பவர்களாக இருப்பார்கள். விவசாயம் தொழிலில் வந்து நிச்சயமாக, அதாவது விவசாயம் பண்ணை தொழில்களில் வெற்றி பெற்று வருவார்கள். கல்வியை காட்டிலும் அனுபவ அறிவு வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பண விஷயத்தில் சிக்கனம் கொண்டவர்களாக இருப்பார்கள். தீர்க்க ஆயுள் வந்து கண்டிப்பாக உண்டு. ஸோ சனி பகவான் கேந்திரம் ஏறுகிறார் அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக தீர்க்க ஆயுள் கண்டிப்பாக இவங்களுக்கு உறுதியாக உண்டு. சரிங்களா? அதற்கு பிறகு நேர்மையான சட்ட திட்டங்களை கண்டிப்பாக பின்பற்றுபவர்களாக இருப்பார்கள். அதாவது அரசாங்கம் தாண்டி நேர்மைன்னு ஒன்று இருக்கும், சரிங்களா? அரசாங்கம் வந்து சில சட்ட திட்டங்கள்லாம் இயற்றும். ஸோ அதையும் தாண்டி நேர்மையான சட்ட திட்டங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை பின்பற்றுபவர்களாக கண்டிப்பாக இருப்பார்கள். அரசியலில் நுழைந்தார்கள்னா கண்டிப்பாக இவங்க வெற்றி பெற்று வருவாங்க, சரிங்களா? மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்குலாம் வந்து சனி வந்து யோகத்தை செய்வார் அப்படி வந்து சொல்லிட முடியும். பெரும் பணக்காரராகக்கூடிய யோகமும் வந்து இவங்களுக்கு இருக்கும். செலவுகளும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும், சரிங்களா? எந்த அளவுக்கு பணம் வருதோ அந்த அளவுக்கு வந்து செலவும் இருக்கும். அது ஏன் அப்படின்னா மக்களுக்காக அதிகமாக செலவு செய்பவராக இருப்பார்கள். அப்படின்ற பட்சத்தில் இவங்களுக்கு இயற்கையாகவே அதிகமாக செலவு வந்து கண்டிப்பாக அதிகமாகவே இருக்கும். தான தர்மத்தில் ஈடுபடுவார்கள். இது வந்து மனைவிக்கு சுத்தமாக பிடிக்காது. ஜாதகன் பொதுநலவாதியாக இருக்கிறதுனால வீட்டில் இருக்கிற மனைவி கூட எப்போவுமே சண்டை சச்சரவு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? தன்னுடைய கணவன் தனக்கு மட்டும் வந்து ப்ரெஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு வந்து நினைப்பார். பட் ஆனால் இவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. ஸோ தான் கஷ்டப்படுற சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டு தான் வந்து மேலே வந்திருப்பாங்க. ஸோ அப்படின்ற பட்சத்தில் வந்து தான் பட்ட கஷ்டத்தை வந்து மற்றவங்களும் படக்கூடாது அப்படின்ற எண்ணம் வந்து இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். பழமையை விரும்பக்கூடியவர்கள் மிகப்பெரிய புண்ணிய ஆலயங்களுக்கு செல்பவராக இருப்பார்கள். இவருக்கு தொடக்க காலத்திலேயே வந்து சில நேரத்தில் வந்து தோல்விகளை சந்தித்தாலும் பிறகு வெற்றிகரமான வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக இவங்க வந்து வாழ்வாங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். இதில் இன்னொரு மோசமான விஷயமும் வந்து இருக்குது. நடுத்தர வயதில் அதிகமான வெற்றிகளை வந்து இவங்க அடைந்தாலும் வயசான காலத்தில், அதாவது பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொழில் வந்து இவங்க செய்கிற தொழில் வந்து நீர்த்து போகிற சூழ்நிலைகளும் ஏற்படும். ஏன் அப்படின்னா இவங்க அளவுக்கு இவங்களுடைய பிள்ளைகள் வந்து அந்த அளவுக்கு உழைத்து ஒரு கம்பெனியை தொழிலை வந்து மேலேற்றுவாங்க அப்படின்றது டவுட் தான். இது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை வந்து பார்க்கணும். ஸோ நிச்சயமாக நல்ல பிள்ளைகளை வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே உங்களுடைய தொழில் இல்லைனா வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படி வந்து கஷ்டப்படுறீங்களோ அந்த கஷ்டத்தை வந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது நல்லது. இல்லைனா கடைசி காலத்தில் வீழ்ச்சியை தான் நீங்கள் சந்திப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். இன்னும் சில மோசமான விளைவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய சொத்துக்களை இழக்கும் யோகம் வந்து இவங்களுக்கு இருக்கும். இது வந்து யோகம் கிடையாது, இது வந்து ஒரு வகையான சாபம் தான், சரிங்களா? முன்னோர்களுடைய சொத்துக்கள் வந்து அதிகமாக இழக்கக்கூடிய சூழ்நிலைகளும் வந்து இவங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. ஸோ அதனால் வந்து முன்னோர்களுடைய சொத்துக்களை வந்து தேவையில்லாமல் தொழிலில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? திருமண வாழ்க்கையில் வந்து அடிக்கடி சண்டை சச்சரவுன்னு ஏற்படுங்க. இவங்க வந்து வேலையில் வந்து தொடர்ந்து வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுனால, அதாவது வேலை தான் முக்கியம். 10ல் சனி இருப்பவர்கள் வந்து இப்போ இருந்தாலே, 10ல் சனி இருந்தாலே வந்து சனி பகவான் வலுத்துட்டார். ஸோ அப்படின்ற பட்சத்தில் வந்து திருமண வாழ்க்கையில் சண்டை சச்சரவு, குடும்ப வாழ்க்கையில் சண்டை சச்சரவு வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? ஏன் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்ற பிரச்சனை வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதனாலேயே சண்டை சச்சரவு வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும். சில நேரத்தில் மனைவியை வந்து பிரியிற நிலைமை கூட இவங்களுக்கு ஏற்படலாம், சரிங்களா? அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் குடும்பத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பதற்கு ரொம்பவே நல்லது. சரிங்களா? ஊரை விட்டு வெகு தூரத்தில் போக வேண்டிய சூழ்நிலைகளும் வந்து சில நேரத்தில் ஏற்படும். இதனாலேயும் வந்து வீட்டில் சண்டை சச்சரவு, மனைவி கூட சண்டை சச்சரவுலாம் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். சரி, 10ஆம் இடத்தில் சனி இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றத பார்த்துட்டோம். அதற்கு பிறகு பார்வைப்படும் இடங்களின் பலன்களை பற்றி பார்க்கலாம். சனி 10ஆம் இடத்திலிருந்து 3ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை வந்து பார்ப்பார். ஸோ இவங்க தொடர்ந்து தொழில் வேலை அப்படின்னு இருக்கிறதுனால தூக்கம் வந்து கெடும். சரிங்களா? தூக்கம் கெடுறதுனால அதிகமான வியாதிகள் வந்து தொற்றிக்கொண்டு ஹாஸ்பிட்டலில் படுக்கிற நிலைமைகளும் வந்து ஏற்படும். சில நேரத்தில் வந்து நல்ல தூக்கமே கிடைக்காது. இவங்க அதிகமாக வந்து நல்ல லாபம் தொழில் செய்து இல்லைன்னா வேலை செய்து அதிகமான லாபம் ஈட்டினாலும் இவங்க ஒரு சாதாரண வாழ்க்கையை வந்து, அதாவது வீட்டில் வந்து என்னதான் பணக்காரனாக இருந்தாலுமே சில நேரத்தில் சாதாரண வாழ்க்கையை வாழ்பவர்களாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இவங்களுக்கு இருக்குது. சரிங்களா? அடிக்கடி மருத்துவமனைக்கு வந்து போய் அட்மிட் ஆகிற நிலைமையும் வந்து ஏற்படும். அதற்கு பிறகு சனி பகவான் 10ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்ப்பார். ஸோ அப்படின்ற பட்சத்தில் இவங்களுக்கு சொத்துக்கள் வந்து இருந்தாலுமே, அதாவது வண்டி, வீடு, வாகனம் இந்த சொத்துக்கள்லாம் இருந்தாலுமே சில நேரங்களில் இதுக்கோசம் வந்து செலவு செய்பவர்களாக இருப்பாங்க. சரிங்களா? வண்டிலாம் வாங்கினா சில நேரத்தில் வந்து சீக்கிரமாக ஏதாவது பிரச்சனைகளை சிக்கிறது, சொத்துக்கள் வந்து ஏதாவது பிரச்சனைகளை மாற்றுறது. அதற்கு பிறகு வந்து தாயினுடைய உடல்நிலையும் சில நேரத்தில் மோசமடைகிற சூழ்நிலைகளும் வந்து ஏற்படுற நிலைமையும் உண்டு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வண்டி, வீடு, வாகனம், சொத்து, தாயார் இந்த எல்லா விஷயத்துலையுமே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகளை வந்து தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. இல்லைனா வந்து இதில் 2-3 பிரச்சனையாவது கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? தன்னுடைய சுகத்தை தியாகம் செய்து தொழிலில் வெற்றி பெற்று வருவார்கள். சரிங்களா? வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம் அப்படின்றதையும் தாண்டி வெற்றி தான் முக்கியம். தொழிலில் வந்து எப்படியாவது ஜெயிக்கணும், வேலையில் வந்து எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சரிங்களா? இதனாலேயே வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல சுகம் வந்து கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து கம்மி. கல்வி வந்து சில நேரத்தில் தடைபடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். சரிங்களா? சில நேரத்தில் வந்து கல்வித்தடை வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு உண்டு. ஆனால் கல்வித்தடை வந்து ஏற்பட்டாலும் வாழ்க்கையில் வந்து நிறைய அனுபவங்களை வந்து அவங்க கண்டிப்பாக வந்து சந்திப்பாங்க. சரிங்களா? அந்த அனுபவத்தை வச்சு தொழிலையும் சரி வேலையும் சரி நல்ல வெற்றி பெற்று வருவார்கள் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். அதற்கு பிறகு சனி 10ஆம் இடத்திலிருந்து 10ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை வந்து பார்ப்பார். நான் இதுக்கு முன்னாடியே சொன்னதான், மனைவி கூட சண்டை சச்சரவு, தொழில் வேலையிலே வந்து இருக்கிறதுனால அவங்க கூட எப்போவுமே சண்டை சச்சரவுன்னு வந்து ஏற்படும். சில நேரத்தில் வந்து மோசமான 7ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் இடம் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக டைவர்ஸ் தான் ஆகும். ஸோ இதில் வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ தயவுசெய்து வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல சனி இருப்பவர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான். வாழ்க்கையில் வாரத்தில் 2 நாளாவது உங்களுடைய மனைவி கூட ஸ்பெண்ட் பண்ணுங்கள். எந்த சண்டை சச்சரவுலாம் வந்து போகாதீங்க அப்படின்னு சொல்லிட முடியும். அதற்கு பிறகு கூட்டாளிகளுடன் சண்டை சச்சரவு வந்து ஏற்படும். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் கூட்டு தொழிலாம் வச்சுருப்பேன் பார்த்தீங்களா, ஸோ அதனாலேயே வந்து சில நேரத்தில் சண்டை சச்சரவுலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க கூட வந்து சில இணக்கமான சூழ்நிலைகள் வந்து ஏற்படாது. சில நேரத்தில் வந்து லாபத்தை வந்து அவங்களுக்கு தர வேண்டிய சூழ்நிலைகள் வந்து ஏற்படும். உங்கள் கூட தான் வந்து கூட்டு தொழில் பண்ணுவாங்க, ஆனால் லாபம் வந்து அவங்க வந்து அடிச்சுட்டு போயிடுவாங்க. இதனாலேயும் சண்டை சச்சரவு வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. ஓகே நண்பர்களே, 10ஆம் இடத்தில் சனி இருந்தால் இதுதான் பலன். கண்டிப்பாக உங்களுடைய கர்மா வந்து நல்ல முறையில் வந்து இந்த பிறவி எடுத்ததற்கான கர்மா வந்து நிச்சயமாக கழியும். 10ஆம் இடத்துல சனி இருப்பவர்கள் பெரும்பாலுமே வந்து இந்த கர்மா வந்து சரியான முறையில் தீர்ந்துட்டதுனால சொர்க்கம் புகுவதற்கான வாய்ப்புகளும் வந்து இவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஓகே நண்பர்களே, இத்தோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். ஸோ அதிகமாக வந்து தொழிலில் வந்து ஏதாவது பிரச்சனை, வேலையில் ஏதாவது பிரச்சனைனா திருநள்ளார் போயிட்டு வரது ரொம்பவே நல்லது. நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, மனைவி கூட அதிகமாக சண்டை சச்சரவுலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ தயவுசெய்து வந்து திருநள்ளார் போயிட்டு தரிசிப்பது ரொம்ப நல்லது. ஸோ தொழில், வேலை, மனைவி கூட வந்து சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் தீர்ந்து வாழ்க்கையில் வந்து நல்லா வருவீங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோ.